ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்க்குறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செமி பட்டு ஆர்ட் சில்க் சொல்லணும்னா அந்த மாதிரி சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இந்த பட்டு சாரி ரேட் என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போகிறீங்க. ஒரு சாரி இங்கே தான் பட்டு செக்ஷன். இது எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செமிப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 6000 முடிய இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வாடாமல்லி வித் க்ரீன். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 2891. இப்போ க்ரீன் கலர் பார்டர் வருது, பார்த்தா வாடாமல்லி கலர் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் ஆர்ட் சில்க் இப்போ நீங்கள் பார்க்குது. ஏன்னா இங்கே வந்து ஆர்ட் சில்க்கு செமி சில்க்ஸ் ரெண்டுமே இங்கே தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குங்க உங்களுக்கு பட்டு சாரீஸில். இங்கே நம்ம மதுரை விளக்குத்தூணுக்கு AK Ahmed வந்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி வாங்கினவங்க தான் இங்கே வந்து வாங்குறாங்க, இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. வேறு கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. எப்பயும் சொன்னதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் கிடைக்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. கூட்டம் எப்பயுமே இருக்கும். இப்போ ஸ்கூல் திறக்கும்போது இன்னும் எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த கலர்ஸ் நிறையா வச்சுருக்காங்க, டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம் உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி. ரெண்டுமே மிக்ஸுங்க. ஆர்ட் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 300 முடிய வச்சுருக்காங்க. செமி பட்டு பார்த்தீங்கன்னா 3000ல 6000 முடிய இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி லேஅவுட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே இருக்கும். நீங்களே பார்த்துக்கலாம். சரி, நமக்கு இந்த பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது, இந்த கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து எடுத்து அவங்கள காட்ட வேண்டிய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிசைன்லாம் ஹேங் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா எப்போ இந்த டிசைனில் இந்த வேறு கலர் இருக்கான்னு சொன்னால் சொல்லிடுவாங்க, இந்த லைனில் தான் அக்கா இருக்குன்னா நீங்கள் அந்த கலர் பார்த்து எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னால் ஓப்பன் பண்ணி காட்டிடுவாங்க. இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு ஆர்ட் சில்க் இப்போ பார்த்தது. அதை பார்த்தீங்கன்னா 1969 இல்லை 1969, அடுத்து 1162 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இந்த உள்ளே போய் எடுத்து பார்க்குறாங்க பார்த்தீங்களா. ஏன்னா இந்த மாதிரி டிசைன் இருக்குன்னு சொல்லி எல்லா சாரி செக்ஷனும் நீங்கள் போனீங்கன்னா இந்த சாரி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஹேங் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்தே நமக்கு ஐடியா கிடச்சும், ஓ இந்த டிசைன் இந்த மாதிரி வருதா, இதில் இந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்மளே பார்த்து வாங்கிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா க்ரீன்லேயே காப்பர் கலந்தது, சூப்பராக இருக்கா? அது வாடாமல்லி இந்த தீப்டி கலர் மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த க்ரீன் வித் தீப்டி கலர் காப்பர் கலந்துருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்த்தாக்கது. இந்த வாடாமல்லி க்ரீன் ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, எல்லாம் 2000 ரேஞ்சு தான் அந்த சாரீஸ் எல்லாமேவும். இந்த மேரேஜுக்கெல்லாம் எடுக்கிறவங்க இங்கே தான் எடுப்பாங்க. முந்தியும் இங்கேயே கட்டி கொடுத்துருவாங்க. ரொம்ப அழகான கலர்ஸுங்க. கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். என்ன உங்களுக்கு இந்த ரேட்டில் போய் பட்டு சாரி கிடைக்குதுன்னு நினைப்பீங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா என்ன விலை அதிகமாக தானே கடைகளில் விற்கும். அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓ இவ்வளோ கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு அபர்ணா டிஷ்யூ சாரீஸ் இது எல்லாமே இருக்கும். அபர்ணா பட்டு இருக்கும். 1800 2000 முடியும் இருக்கும். டிஷ்யூ பாலிஸ்டர் இப்போ கையில் வச்சது பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஷ்யூ பாலிஸ்டர் தான் 1680. இது ஒயிட்டில் நிறைய இருக்குது. அந்த அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பல்லு மட்டும் மாறும், ரெட்டு கலரு க்ரீன் பிங்க்குன்னு சொல்லிட்டு அது மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நிறைய அழகழகாக கலர்ஸ் பாருங்களேன், சூப். ஆனால் இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா திக்காகத்தே இருக்கும் உங்களுக்கு, டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. மெட்டீரியல் நல்லா சைனிங்காக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். எல்லாம் இப்போ ஸ்கூல் லீவ் முடிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. ஸ்கூல் டயத்தில் எல்லாம் லீவ் அப்போ எல்லாம் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுருக்கு இவ்வளோ கம்மியான ரேட்டில் வந்து இவ்வளோ நான் கலெக்ஷனில் இருக்குது சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது ராமர் பச்சை சொல்கிறோம்னா அந்த இது Ramar green 1725. Ajanta ப்ளூம்னா ராமர் கிரீன் இல்லாமல் இருக்கும், கலந்துருக்கும். 1725 ரூபாங்க இந்த சாரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த மல்டி கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா 1984. Green with Ajanta blue, அந்த ஒரு மாதிரி க்ரீன் எல்லோ சொல்கிறோம்னா அந்த க்ரீன். கலர்ஸ் நான் சொன்ன மாதிரி நிறையா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். நம்ம அதான் எப்பயும் வாங்குகிற சாரீஸ் நம்ம வீடியோலேயே கட்டியும் காட்டிடுறோம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகான கலர்ஸ்லாம் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கு 1828. இந்த கலர் நல்லா தெரிஞ்சு. இந்த வாடாமல்லி கலர் காம்பினேஷன் இருந்தாலே சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகு. இப்போ பார்க்க சில்வர் கலர் அந்த ரேட்டு தாங்க, 1828 ரூபா, சில்வர் வித் காப்பர்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க்கு. இதெல்லாம் அங்கேயே அதே செக்ஷனில் தான் இருக்குது. ஆபரணா பட்டு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ஆர்ட் சில்க்கு. இது எல்லாமே இந்த காப்பர் கலர், இந்த சில்வர் கலர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1828 ரூபால தான் வரும். இந்த மாதிரி பிளேன் பார்டர் போட்ட சாரீஸ் எல்லாம் கலர்ஸ் இந்த நிறைய கலர்ஸ் இருக்குது தனித்தனியாகவும் வரிசையாக இருக்குது. Ajanta blue, green, pink, blue, copper அந்த மாதிரி காம்பினேஷனில் நிறையாவே இருக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சூப்பரான கலர்ஸ் எல்லாமே மல்டி கலரில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 2000க்குள்ளே நல்ல சாரி உங்களுக்கு வந்துடும். 1500லாம் ஃபங்க்ஷன் கட்டுற மாதிரிலாம் இருக்கும். அந்த சாரியில் அந்த ரேட்டு தான். சைனிங்காக இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்து நம்ம வெயிட்டாக தான் காட்டும், ஸ்லிம்மாலாம் காட்டாது. நல்லா அயன் பண்ணி மடிப்பு வச்சு கட்டணும், அப்போ தான் கொஞ்சம் ஸ்லிம்மாக காட்டும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் பார்த்தா. இன்னும் வேறு லெவலில் வீடியோஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்தீங்களா? எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.